இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முடியெல்லாம் இங்கே பாருங்கள் கரு கருன்னு மாறிடுச்சு. அப்ளை பண்ண செகண்டில் செம்மையாக ஒரு சூப்பரான இன்றைக்கி ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் உங்களுக்கு முடி வந்து கருமையாகவே இருக்கும். நல்லா ஒரு மணி நேரம் தலை ஊற வச்சு குளிச்சிருங்க. ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு முடி எல்லாமே கருப்பாக மாறிடும். இந்த ஹேர் டை நீங்கள் தலைக்கு போட்டாலே எங்கே ஒயிட் ஹேராக இருந்தாலும் சரி, செம்பட்டையாக இருந்தாலும் சரி, வச்ச இடத்துல அப்படியே கருப்பாகும் பாருங்கள். தடவுன செகண்டில் தடவி ஒரு மணி நேரம் மட்டும் காய வச்சிங்கன்னா போதும். ஊற வச்சு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு உங்கள் முடியெல்லாம் வந்து செம்மையாக கருமையாயிரும். பாருங்கள், நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க, இது என்ன பொருள் வச்சு நம்ம எப்படி இன்றைக்கி ஹேர் டை வந்து ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. மாத கணக்கில் உங்கள் முடி வந்து கருப்பாகவே இருக்கணும், எந்த ஒரு அலர்ஜி இருக்கக்கூடாது, எந்த கெமிக்கலும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸியான ஒரு முறையில் இன்றைக்கி சூப்பரான ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நீங்கள் ஓவர் நைட்டெல்லாம் வைக்க தேவையில்லை. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே தலைக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நல்லா குளிச்சிருங்க. முடி அப்படியே வந்து கருப்பாயிரும். எவ்வளவு வெள்ளை முடியாக இருந்தாலும் ஃபஸ்ட் டைமே உங்களுக்கு வந்து நல்லா கருப்பாகும். செம்மையான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது கையில் வந்து போட்டிங்கன்னா இதில் ஆயில் எதுவுமே கிடையாது. நீங்கள் போட்ட செகண்டை நல்லா பிடிச்சிக்கும். நல்ல நார்மல் தண்ணியில் வந்து அலசி எடுத்துக்கோங்க. செம்மையான பொருளை வச்சு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை செய்கிறதுக்கு ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் நல்லா நம்ம முடியை வந்து பார்த்திங்கன்னா தலையில் நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுத்து நல்லா சூப்பராக முடியை க்ரோத் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா முடியை கரு கருன்னு வச்சுக்கோங்க. இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது இந்த சுருள் பட்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பட்டை வந்து உங்களுக்கு எல்லா மளிகை கடையிலையும் இருக்கும். இந்த பட்டை வந்து ஒரு பட்டை அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த பட்டை இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பட்டையோட பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து நம்ம இதை பொடி பண்ணணும். நல்லா ஒரு சுருள் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். இந்த பட்டை வந்து நல்லா வறுபடணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் சூடானாலே போதும். அந்த பவுட்ரு வந்து நம்மளுக்கு நல்லா அரைப்பட்டுரும். அதனால் லைட்டாக சூடு பண்ணால் போதும். அது கருகணும் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது நம்மளுக்கு.
இப்போ கருஞ்சீரகம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து அவரி பொடி, 1 டீஸ்பூன் வந்து செம்பருத்தி பவுடர், 1 டீஸ்பூன் வந்து மருதாணி பவுடர், இந்த மூணையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு இதையும் சேர்த்து இதோட வறுத்துக்கோங்க. செம்பருத்தி பவுடர் நல்ல இளநரை வந்து கட்டுப்படுத்தி நல்லா சூப்பராக முடியை வந்து நல்லா சைனிங்காக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செம்பருத்தி பூ கிடச்சதுன்னா நீங்கள் அதை கூட நம்ம ஒரு டீ டிக்காசன் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ரெடி பண்ணி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்பவுமே முடி வந்து நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நெல்லிக்காய் பவுடர் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனு ஹென்னா சேர்க்குறீங்க, 1 டீஸ்பூன் வந்து ஆம்லா பவுடர் சேர்க்குறீங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து அவரி பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு, மருதாணி பவுட்ரு வந்து 1 டீஸ்பூன், செம்பருத்தி பவுட்ரு 1 டீஸ்பூன், அவரி இலை பவுட்ரு மட்டும் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் 2 ஸ்பூனு, பட்டை சுருள் பட்டை ஒரு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இப்போது கலந்து விட்டுடலாம். இதை நீங்கள் போட்ட செகண்டில் உங்கள் முடி வந்து கரு கருன்னு மாறிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணாலே போதும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி டீ டிக்கசன் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து சைடில் ரெடி ஆகிட்டே இருக்குது. இது கண்டிப்பாக டீ டிக்கசன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். இது வந்து நல்ல கலர் வந்து நம்மளுக்கு நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா மாத கணக்கில் நம்ம கலரை வந்து தக்க வைக்கிங்க. அதுக்காக தான் இப்போ இந்த 1.5 டம்ளர் தண்ணியில் நல்லா 2 ஸ்பூன் டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிறக்குள்ளே நம்மளுக்கு அந்த டிக்காசனும் வந்து ரெடி ஆயிரும். இதை அப்படியே வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா ஓரளவுக்கு வந்து கலர் மாறிடுச்சுங்க. ரொம்ப கருப்பாகணுமான்னு கேட்டால் அப்படிலாம் தேவையில்லை. இது வந்து கரெக்டான ஒரு கலர் இது வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இது கொஞ்சம் சூடாறுனதுக்கப்புறம் அந்த சுருள் பட்டையோட கருஞ்சீரகம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து திப்பு திப்பாக இருக்கும் இல்லையா, இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து மீண்டும் ஒரு தடவை நல்லா பவுடராக பண்ணிட்டு வந்துடுறோம். பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இதை ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஆற வச்சு இதில் வந்து நம்ம கொட்டியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் ரொம்ப கருகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை பட்டை. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் அரைச்சிக்கோங்க.
செம்மையாக வந்து பவுட்ரு ஆயிடுச்சு. இதை சலிக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. இதை அப்படியே நம்ம ஹேர் டையாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் நிறையா பேர்த்துக்கு வந்து குளிர்ச்சி அதிகம், எங்களுக்கு அவுரியில் வந்து அரிப்புத்தன்மை கொடுக்குது, அலர்ஜி கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு கருஞ்சீரகத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பட்டையை கூட சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை சுத்தமாக இருக்காது. அரிப்புத்தன்மை, முடி கொட்டுறது எதுவுமே வராது. இளநரைய சூப்பராக கருமையாக்கி கொடுக்கும். தொடர்ந்து இதை போட்டுட்டு வர்றப்போ நல்லா முடி வந்து கருமையாயிருங்க. நரை முடிக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க இது எப்படி நம்ம ஹேர் டையாக பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா டீ டிகாசன், அதை வந்து இதை வடிகட்டி நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா 1.5 டம்ளர் அளவுக்கு வடிகட்டிக்கோங்க. நல்லா அந்த மாதிரி டீத்தூள் வந்து வெந்துடணுங்க. அந்த அளவுக்கு வந்து வேக வச்சுருங்க. இப்போ சிம்மில் வச்சு ரெடி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பொடியெல்லாம் நல்லா வறுத்துட்டோம், அதனால் லைட்டாக சிம்மில் வச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இன்னுமே இந்த டீ டிகாசன் இதோடு சேர்கிறப்ப கலர் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு மாதங்கிறது லைட்டாக வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு 2 மாதம் வரைக்கும் கூட கலர் வந்து நிற்கிங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் செம்மையாக மாறிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா 1.5 டம்ளர் தண்ணி, வேறு எந்த தண்ணியும் இதில் சேர்த்தக்கூடாது. அதனால் கண்டிப்பாக பாருங்கள் இந்த மாதிரி வந்து தண்ணி அளவாக வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இதில் கொட்டிடலாம். இப்போ நான் சொன்ன அளவுகள் எடுத்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக தலையை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா முடி லாங் ஹேராக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு முடி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நான் போட்ட பொருளில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. இது கொஞ்சமாக நம்ம அந்த டிக்காசனும் அந்த பவுடரும் ஒன்று சேர்கிற வரைக்கும் கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி வரும். அது வரைக்கும் ரொம்பவுமே சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ இது நல்லா நம்மளுக்கு ஒரு திக்கான கண்டிஷனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைகுறையாக தான் நம்ம வறுத்து எடுத்தோம், ரொம்ப கருப்பாகவும் வறுக்கலை. டிக்காசன் வந்து எதுக்காக நம்ம முன்னாடியே ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, இதில் நீங்கள் டீ தூள் போட்டு கொதிக்க வச்சா அதில் திப்பு திப்பாக இருக்கும், திரும்பவும் போட்டு வடிகட்டிகிட்டு இருக்கணும். அதனால் நீங்கள் பொருளெல்லாம் வறுக்கிறதுக்கு முன்னாடியே டீ டிக்காசனை ஒரு ஓரமாக ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா இதை பொடி ரெடியானதே நம்ம வந்து சூப்பராக இதை தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு திக்காக பேஸ்ட் ஆகிட்டே இருக்குது. சிம்மில் வைங்க. ரொம்ப முன்னாடியே வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே மாதிரி திப்பு திப்பாக ஆயிரும். மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்ட் ஆகணும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உடனே கீழே இறக்கி வச்சுருங்க. பாருங்கள், கீழே வந்து இறக்கி வச்சாச்சு. எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்து தலையில் அப்ளை பண்ணலாம். இதை வந்து நீங்கள் வெயிட் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. இதில் நம்ம அவரி இலை பொடி வந்து சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் நீங்கள் இதை வெயிட் பண்ண வேண்டாம். ஒரு 10-15 நிமிஷத்தில் தலையில் நீங்கள் அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் அதோட கலர் ஒரிஜினல் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இது இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கூட நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றி வச்சிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. பிளாக் ஆனது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக கருப்பாயிரும். நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு சேர்த்துனா பிசு பிசுப்பு தன்மை இருக்குதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் நல்லா ஆற வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு 2 நாளைக்கு கூட ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஒரு 2-3 நாளைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா தலையை ஊற வச்சு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு சோப்பு எதுவுமே போடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கண்டிஷன் இருக்குது பார்த்திங்களா, இந்தளவுக்கு திக்காக வர வரைக்கும் அந்த டீ தூள் இதெல்லாம் கொதிக்க வைக்கணும். இன்னுமே உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து எடுத்துருங்க. இப்போ இது வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா தலையில் வந்து ஒழுகாது, நம்மளுக்கு முகத்தில் வலியாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த கெட்டியை எடுத்துருக்கேன் நான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியை வந்து சிக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா கொண்டை போட்டுக்கோங்க. தலை வந்து ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சிருங்க, ஆயில் பசு இல்லாமல் வந்து குளிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு இல்லாமல் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஆல்ரெடி இந்த ஹேர் டை நான் ஒரு டைம் போட்டாச்சுங்க. போட்டது நல்ல ரிசல்ட்டு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க முடியை. ஒரு டைம் போட்டதே நல்லாவே வந்து கலர் மாறி இருக்குது. இன்னும் இருக்கிற அந்த 1-2 வெள்ளை முடியெல்லாம் வந்து இப்போ நம்ம இருக்கிற ஹேர் டை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம்.
இந்த மாதிரி மருதாணி போட்டு ரெட்டாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாகவே கருப்பாயிரும். இது நல்லாவே ஒரு டைமில் பாருங்கள், நல்லாவே கருப்பாயிருச்சு. இதை நான் ரெண்டாவது டைம் வந்து போடுறேன், நல்லா கருப்பாக இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோலாம் என்னோடய முடி பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. இந்த ஹேர் டை போட்ட வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்குது. பாருங்கள், இப்போது இதை வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு இல்லையா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கையிலேயே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு பாருங்கள், எங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கே கூட நீங்கள் டச் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் போடணுமான்னு கேட்டால் நான் இது மருதாணி தான் நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்கும். சும்மா இந்த மாதிரி எடுத்து டச் பண்ணி விட்டிங்கனாவே நல்லா முடியில் பிடிச்சிக்கும். இல்லை செம்பருத்தி பவுட்ரு நம்ம போட்டுக்கிறனால நல்லா முடிக்கு வந்து உங்களுக்கு சைனிங் கொடுக்கும் நல்லா அலசுறப்போ. இதுக்கும் மீறி உங்களுக்கு ட்ரையாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சம்பழம் நல்லா ஒரு அரை பழத்தை புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்ணிங்கன்னா அலசுறப்போ நல்லா வந்து முடி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக சைனிங்காக கிடைக்கும். எனக்கு அதிகமாக இந்த உச்சந்தலை தாங்க, அதனால தான் இதில் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி எல்லா பக்கமும் முடியை எடுத்துக்கோங்க. முடியை எடுத்துகிட்டு ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் கையில் எப்படி பிடிக்குதுன்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா வெயிட் பண்ணுங்கள். 1 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சாதா தண்ணியில், நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா அலசி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா சூப்பராக கருக்கருன்னு இருக்குங்க. செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணி அதை குளித்ததுக்கப்புறம் முடி எப்படி இருக்கணும்னு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த ஹேர் டை போட்டு பாருங்கள், நான் ஃபஸ்ட் நாள் வந்து குளிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வெள்ளை முடி இருந்துச்சு, எந்த அளவுக்கு வந்து சூப்பராக மாறி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்கு. அப்புறம் 1 2 இந்த ரெட் கலராக இருந்த முடியெல்லாம் டோட்டலாக வந்து கருப்பாயிருச்சு. ரொம்பவுமே சூப்பராக லாங் ஹேர் வரைக்குமே நல்லா செம்மையாக வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். ஈரத்தோடு தான் உங்களுக்கு காமிக்கிறேன், இருந்தாலும் நல்லாவே சூப்பராக வந்து கருப்பாயிருச்சு. நிறையா பேர் வந்து ஹேர் டை அப்ளை பண்ணிவிட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பாருங்கள், இந்த இடத்துலலாம் எந்த அளவுக்கு இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.